பெரிய குட்டி இருக்கு, ரெண்டு சின்ன குட்டிங்க இருக்கு. தோசை அக்கா, தக்காளி தொக்கு, தக்காளி சட்னி. டாடிமா நாளைக்கு நம்ம வீட்டில் தக்காளி தொக்கு வச்சுலாமா? முட்டை உடச்சி ஊற்றி சாப்பிடலாமா?
వన్ అవర్ వేసేసి
ம் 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 ம். என்ன முத்துலட்சுமி தூக்கம் வந்துருச்சு, அதுக்குள்ள சாப்பிடாமலே தூங்க போறீங்க? சரி, எனிவே ஓகே, குட் நைட். மீண்டும் சந்திப்போம். போயிட்டு வாங்க. ஹாய் ரேவதி சிஸ்டர், welcome. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? దీంట్లో కట్ చేసి ట్రై చేస్తాం. நான் வீடியோலாம் பார்த்தேன். மலை ஏரியா பக்கம் தான் நான் அந்த இடம் ஃபோர் மந்த்ஸ் பிஃபோர் தானே. என்னது என்னது? நான் வீடியோவில் பார்த்தேன். மலை ஏரியா பக்கம் தானே அந்த இடம், ஃபோர் மந்த் பிஃபோர் தானே. என்ன டாடிமா அது? மலை ஏரியா பவின் பவின். ஆமா ஆமா ஆமா. ஆனா ராம் நானா உனக்கு மொட்டை போட்டுறேன்ப்பா, இருப்பா. ஆமா முத்துலட்சுமி எஸ்மா. மகிழ்ச்சி மகிக்குட்டி. ஹாய் செல்வராஜ். வாராம். ஹாய்மா, hi, thank you so much M P like போட்டதுக்கு. ராம் சாப்பிட்டியா? ராம் எப்படி இருக்க? ஒர்க் இன்னைக்கு எப்படி போச்சு? ராதிகா நதியான்னு போட்டிருக்கீங்களா? ஓகே. ஹாய் நதியா, எப்படி இருக்கீங்க? Welcome.
அந்த
சொன்னாரா? எப்போ சொன்ன டாடிமா?
మధ్యాహ్నం.
చెప్ప ఎందుకు చెప్పేస్తివి?
అడిగినారు, ఏం చెప్తున్నారు?
ఏమండి?
నిన్న చెప్పినా నేను పోతాను. అదే మన పోయి వీడియో వేసుకుంటాను.
ஓ பயமா இருக்கா? சரி உங்க அம்மா கிட்ட சொல்லி வேப்பில அடிச்சுட்டு சொல்றீங்களா?
ராம் சார் என்ன வீட்டுக்கே வந்திருக்க மாட்டீங்களே? என்கிட்ட சரசம் பண்ணலன்னா அவருக்கு தூக்கம் வராது. ராமோட மைண்ட் வாய்ஸ்.
ம்.
இல்லை ராம்.
அப்படியே ராம் மாமா பாரு ராம். ம். அன்புள்ள ரஜினிகாந்த். ஹாய் பிரதர், வணக்கம். செந்தில் முருகன்.
அப்பனா ஒரு அங்கிள். அன்புள்ள ரஜினிகாந்த்னா அங்கிள். அன்புள்ள ரஜினிகாந்த். வணக்கம். லைக்க போடுங்க. செந்தில்குமார், செந்தில் முருகன். ராம் இருக்கியா? தூங்கிட்டியா? சொல்லு ஒழுங்கா.
ராம் என்ன ராம் பண்ற?
இங்க ஒரு மேல ஒரு ராம்.
போடா பண்ணாட, நீ தான்டா பண்ணாட கமநாட்டி. ஏன் ராம் என்னாச்சு ராம், உனக்கு என்ன டென்ஷன், என்னாச்சு சொல்லு.
ராமுக்கு என் மேல கோபம் இருக்கும், வேற ஒண்ணும்.
சரி ராம், போயிட்டு ரிலாக்ஸ் ஆயிட்டே வா, போ போ.